எப்ப மகிழ்ச்சி வரும் நமக்கு தெரியாது. நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் எரிஞ்சிருவாங்க, மனைவியை தலாக்கு கூட விட்டுருவாங்க சில பேர். அப்ப அந்த கோபம் என்பது ஷைத்தானிடமிருந்து ஏற்படக்கூடிய ஒரு தீய பழக்கம், ஒரு தீய பண்பு. அந்த சாபி கடமையாக கோபப்படுற அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் ஒரு கலிமாவை சொன்னால் இவர் கோபம் அடங்கிவிடும் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் அந்த கலிமா எது என்று கேட்கின்ற பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த வார்த்தையை சொல்வாரேயானால் அவர் கோபம் தானாக அடங்கிவிடும். அப்ப நமக்கு எப்ப கோபம் வரும், எப்ப மகிழ்ச்சி வரும் நமக்கு தெரியாது. நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற வார்த்தையை நாம் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். அருமையான தாய்மார்களே, நம்மெல்லாம் மனுஷன்தான், நம்ம ஒன்றும் சஹாபி அல்ல, நபிமார்கள் அல்ல, மலக்குகள் அல்ல. நம்ம உள்ளத்துல வந்து தவறான எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அது வந்து யாரும் விதிவிலக்கு அல்ல. சரி, நம்முடைய உள்ளத்துல ஒரு தவறான எண்ணம் தோன்றுகிறது என்று வைத்துக் கொள்வோம். நாம என்ன செய்யணும்? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அதற்கும் தெளிவான பதிலை சொல்லுகின்றார். நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் சூரத்துல் ஃபுஸ்ஸிலத் முப்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்லுகின்றார், வஇம்மா யன்ஸஅன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்புன் ஃபஸ்தஇத் பில்லாஹ். உங்கள் உள்ளங்களிலே ஒரு தவறான எண்ணம் வருமானால், படத்துக்கு போலாமா, தண்ணி அடிக்கலாமா, தொழுகை விட்டுறலாமா, நோம்ப முடிச்சிடலாமா, இந்த மாதிரி சைத்தானினால் அந்த எண்ணங்கள் உள்ளத்தில் போடப்படும். இந்த மாதிரி எண்ணங்கள் வருகின்ற பொழுது நாம் அந்த எண்ணத்தை வளர விட கூடாது. உடனே என்ன செய்யணும்? ஃபஸ்தஇது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொன்னாலே போதும், சைத்தான் அந்த இடத்தை விட்டு ஓடி விடுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த வீடுகளில் சூரத்தில் பக்கரா ஓதப்படுகிறதோ, இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்டது பெரிய சூரா, குர்ஆனே பெரிய சூரா அதுதான். சூரத்தில் பக்கரா எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ, சகிகான செய்திகள், ஒரு கட்டுக்கதைகள் அல்ல, கற்பனைகள் அல்ல, எல்லாமே புகாரி, முஸ்லீம், அபூதாவுத், இப்னு மாஜா போன்ற நூல்கள்ல சஹீஹாக பதிவு செய்யப்படுகிறது. எந்த வீட்டில் சூரத்தில் பக்கரா ஓதப்படுகிறதோ மூன்று நாட்களுக்கு சைத்தான் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டான். நீங்க நம்ம ஓதுறோமா? என்னையும் சேர்த்த நான் கேட்கிறேன், என் வீட்டுல ஓதப்படுதா?
ஓதப்படாத காரணத்தினால்தான் ஷைத்தான் கணவன் ரூபத்தில, மனைவி ரூபத்தில, பிள்ளைங்க ரூபத்தில, பேரம்பேத்தி ரூபத்தில, அக்கம் பத்த பக்கத்து வீட்டுக்காரங்க ரூபத்தில இப்படியாக ஷைத்தான் வந்து அந்த வீட்டை ஆக்கிரமித்து அந்த வீட்டை கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் இரவு நேரத்தில் படிக்கின்ற பொழுது ஆயத்துல் குர்சியை ஓதுவாரோ. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஜக்காத்துடைய பொருள்லாம் குவிச்சு கிடக்கும். ஒரு பக்கம் பார்த்தா பேரிச்சம்பழமா இருக்கும், ஒரு பக்கம் கோதுமையா இருக்கும், ஒரு பக்கம் ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், இதுவெல்லாம் ஜக்காத்தை சஹாபாக்கள் வந்து கொடுத்துட்டு போயிருவாங்க. ரசூலுல்லாஹ் காலத்தில் திருடர்கள் இருந்தாங்க, அதை பாதுகாக்கணுமே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, அபூ ஹுரைரா, நீங்கள் தான் ஜக்காத்துடைய பொருளை இரவு நேரத்துல பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஒருத்த வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, தானியத்தில் கை வைத்து தானியத்தை திருடுகின்றார். உடனே அபூ ஹுரைரா கையை பிடிச்சுக்கிட்டார். பிடிச்சிட்டு சொன்னாரு, அர்ஃப அன்னக இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடைய ரசூல்லாட்ட போய் நான் விட போறேன், ரசூல்லா உனக்கு தகுந்த தண்டனையை தருவாங்கன்ற உடனே அவன் சொன்னான், அபூ ஹுரைரா, நான் ஒரு ஏழை, எனக்கு மனைவி மக்கள் இருக்கிறாங்க, பசியின் காரணத்தினால் நான் திருடி விட்டேன், என்னை மன்னித்து விடு அப்படின்ற உடனே கையை விட்டுட்டார். அவன் போயிட்டான். ரசூல்லாட்ட போய் காலையில போய் நிற்கிறாங்க. ரசூல்லா கேட்கிறாங்க, நேற்று ஒருத்தன் வந்திருப்பானே, நீங்க பிடிச்சிருப்பீங்களே, அவன் வந்து தன்னுடைய ஏழ்மையை சொல்லியிருப்பானே, நீங்க விட்டிருப்பீங்களே. ஆமாம் யார சொல்லலாம், கவனமாக இருங்க, இன்னைக்கும் வருவான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி மூன்று தினங்கள் வருகின்றார். மூணாவது நாள் உன்னை நான் விடவே மாட்டேன், ரசூல்லாட்ட போய் விட போறேன்ற உடனே அவன் சொன்னா, அபூ ஹுரைரா, என் கையை நீ விட்டால் உனக்கு ஒரு ஆயத்தை நான் கற்றுத் தருவேன். அந்த ஆயத்தை இரவு நேரத்தில் படுப்பதற்கு முன்னால் நீ ஓதிவிட்டு படுத்தால் ஷைத்தான் உன்னை நெருங்கவே மாட்டான். அந்த மாதிரி ஒரு ஆயத்தை நான் சொல்லி தரேன். உடனே நீ சொல்லி நான் கையை விடுதண்ட, நீ கையை விட்டாதான் நான் சொல்வேன்ட்டான். அவன் கையை விட்டாரு. அவன் என்ன செஞ்சானா, ஆயத்துல் குர்சியை கற்றுக் கொடுக்கின்றான். இதை படுக்கும் போது ஓதிவிட்டு படுத்துக் கொள்ளுங்கள், ஷைத்தான் உங்களை நெருங்கவே மாட்டான் அப்படின்ற உடனே போயிட்டான். ரசூல்லாட்ட போய் சொல்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா, அவன் சொன்னதெல்லாம் உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஆனா வதாக்க ஷைத்தான், அவன் திருடன் அல்ல, மனிதன் அல்ல, மனித ரூபத்தில் வந்த ஷைத்தான். ஏன்னா ஷைத்தானுக்கு அரபில என்ன விளக்கம் கொடுப்பாங்கன்னா, எத்தஷக்கலு பி அஷ்காலின் முக்தலிஃபத்தி ஹத்தல் கல்வி வல் ஹின்சீர் அப்படின்னு விளக்கம் கொடுப்பாங்க. ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவர், ஜின்களும் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். நாய் பன்றி உள்பட எல்லா உருவங்களிலும் ஷைத்தான் உருவெடுத்து வருவான். நாயாக வருவான், பன்றியாக வருவான், கழுதையாக வருவான், பூனையாக வருவான். அதான் நம்ம பாத்ரூமுக்கெல்லாம் போகும்போது கழிவறைக்கு செல்லும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ், கெட்ட அருவருப்பான ஷைத்தானை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன்னா ஷைத்தானுக்கு பிடிச்ச இடமே பாத்ரூம் தான், கழிவறைகள் தான். ஆனா அங்க போனோம் அப்படின்னா கதையை முடிச்சுட்டு சீக்கிரமா வெளியே வரணும். அங்க போய் புக்கை கொண்டு போய் படிக்கிறது, பேப்பரை கொண்டு போய் படிக்கிறது, செல்போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது. ஒருத்தன் பாத்ரூம்ல போய் தூங்கிட்டானா நல்லா, ஒரே பொருத்த சத்தம் உள்ள, வெளியுள்ள ஆளு தட்டி எழுப்பிட்டார், என்னடா உன்னை தூங்குறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? அவன் சொன்னானா துவாவை மாத்தி ஓதிட்டேன். என்னடா துவா ஓதுன? அல்லாஹ் பிஸ்மிக்க அமுத்து வாகியன்னு ஓதிட்டேன். அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டான், அங்க போய் தூங்கிட்டேன்டானா. அப்ப அவசரத்துல அப்படிலாம் மாத்தி ஓதிட்டு உள்ள போகும்போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ் அப்படிங்கிற துவாவை நாம் ஓத வேண்டும். ஏன்னா பாத்ரூமுக்கு போறோம், பூனை நிற்கும், பூனையை பார்த்துட்டே இருப்போம், நாயா மாறிடும், பயந்துருவோம். உடனே நமக்கு உடம்புல ஏதாவது நோய்கள் ஏற்பட்டுவிடும். அதனால இந்த துவாவை நாமும் ஓத வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் மக்தப் மர்சாக்கு அனுப்பி வைக்கணும். அங்கு ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாக்க ஷைத்தான், அவன்தான் ஷைத்தான், ஷைத்தான் உனக்கு பாடம் நடத்தியிருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக அருமையான தாய்மார்களே, குர்ஆனை ஓதும்போது அதே நேரத்தில் தவறான எண்ணங்கள் வந்தால், கோபம் வந்தால், இந்த நேரங்கள்ல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற துவாவை நாம் ஓத வேண்டும். அடுத்து இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, அபூதாவுது போன்ற நூல்கள்ல ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தியாகவும் மற்ற மற்ற கிதாபுகள்லையும் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. பெரும்பாலான மார்க்க அறிஞர்கள் இந்த மாதிரி செய்திகள் சொல்றது இல்லை. ஏன்னா ஒன்று வெட்கம், வெட்கப்படுவதற்கு மார்க்கத்துல அதிகாரமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, நிஅமன் நிசாவு நிசாவுல் அன்சார், பெண்களையே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் மதீனாவை சார்ந்த பெண்கள். மதீனாவை சார்ந்த பெண்கள் தான் சிறந்த பெண்களா. ஏன் அப்படின்னா லா யம்னஉஹுன்ன, அவர்களை மார்க்கத்தை அறிவதை விட்டோ வெட்கம் அவர்களை தடுக்கவே செய்யாது. என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையாக இருக்கட்டும், கணவனோடு உறவு கொள்கின்ற பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன பிரச்சனை வந்தாலும் கூட ரசூல்லாட்ட போய் நின்றுவாங்க. யார சொல்லலாம், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பிரச்சனை, இதுக்கு என்ன தீர்வு? இப்ப நாம என்ன செய்யறோம்? வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு ஜனாசாலை ஆகின்ற வரையிலும் அருமையான தாய்மார்களே, அப்ப வெட்கம் என்பதை கல்வி கற்பதை விட்டு அதை தடுத்து விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் அன்ன அஹதக்கும் இதா அராத அயர்த்திய அகலபு, ஒரு கணவர் தன் மனைவியோடு உறவு கொள்வதற்கு நாடினால் அந்த நேரத்தில் ஒரு துவாவை பெருமானார் கற்றுத் தந்தார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. யா அல்லாஹ், எங்களை விட்டும் ஷைத்தானை தூரமாக்கி. ஏன்னா அந்த நேரத்தில் ஷைத்தான் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமான நேரம். ஷைத்தானை தூரமாக்கி எங்களுக்கு பிறக்க இருக்கின்ற குழந்தையை விட்டும் ஷைத்தானை தூரமாக்கி. குழந்தை இன்னும் உண்டாகவே இல்லை, அதற்கு முன்பே பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஷைத்தானிடமிருந்து குழந்தைக்கு பாதுகாப்பை தேட வேண்டும். ரசூலுல்லாஹ் அந்த துவாவை சொல்லிட்டு சும்ப குத்தீரா யகூன பைனகுமா வலதுன், அந்த உறவிலே அவர்களுக்கு ஒரு குழந்தை தரித்து விட்டால் லம் யதுர்ருஹு ஷைத்தானு அபதன், அந்த பிறந்த குழந்தைக்கு ஷைத்தான் இருக்கவே மாட்டான். குழந்தை பருவத்திலும் சரிதான், சிறுபிராயத்திலும் சரிதான், இளமை பருவத்திலும் சரிதான், முதுமை பருவத்திலும் சரிதான், ஷைத்தான் அந்த குழந்தையை தீண்டி கூட பார்க்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார். அருமையான தாய்மார்களே, அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஒரு அன்பளிப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர் அவ் யுஸவ்விஜுஹும் சுக்ரானன் வ இனாசா வ யஜஅலு மன் யஷாஉ அகீமா. அற்புதமான ஒரு வசனம். இந்த மாதிரி வசனங்களை குர்ஆனை தவிர வேறு எந்த மத நூல்களிலும் பார்க்கவே முடியாது. தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை அல்லாஹ் அன்பளிப்பு செய்கிறான், தான் நாடியோருக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பு செய்கிறான். சில வீடுகளை பார்த்தா ஆண் குழந்தைக்கு ஆசைப்படுவாங்க, பெண் குழந்தையா இருக்கும். சில வீடுகளை பெண் குழந்தைக்கு ஆசைப்படுவாங்க, ஆண் குழந்தையா இருக்கும். அல்லாஹ் தரக்கூடிய அன்பளிப்பு. சில வீடுகளை ரெண்டையும் கலந்து அல்லாஹ் கொடுப்பான். சில வீடுகள்ல திருமணம் செய்து என்னமெல்லாமோ மருத்துவம் செஞ்சு பார்ப்பாங்க. வயஜஅலு மன் யஷாஉ அகீமா, குழந்தை இல்லாத தம்பதிகளாக அவர்களை அல்லாஹ் ஆக்கி விடுவான், ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிக்கிட்டான். இந்த குழந்தை பாக்கியத்தை பெற்றவர்கள் குழந்தைகளை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று குர்ஆனின் மூலமாக ஹதீஸின் மூலமாக கற்றுத் தந்தார்களோ அந்த அடிப்படையில் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். குழந்தைகள்னா சேட்டை பண்ணதான் செய்யும். பெற்றோராக நாம் மாறிவிட்டோமே, குழந்தையாக இருந்தாலே பெற்றோராக மாறி இருக்கின்றோம். நம்முடைய குழந்தையை நாம் குழந்தை பருவத்தை நாம் திரும்பி பார்த்தால் என்னமெல்லாமோ சேட்டை பண்ணியிருப்போம். அதைத்தான் நமக்குள்ள பண்றா. அதனால பொறுமையா போகணும். உடனே நாசமா போகும், பேதியில போ, கொள்ளையில போ, தண்ணீரால் இருந்து சாவு, இந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னால் அந்த நேரம் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருந்தால் நம்ம வாயினாலே நம்ம பிள்ளைங்க நாசமா போயிடும். தேவையா இது நமக்கு? நான் என்னுடைய அனுபவத்துல கண்ட ஒரு செய்தியை பாருங்க. ஒரு மகன், ஒரு இளைஞன் பள்ளிக்கூடத்துக்கு புறப்பட்டு நிற்கிறார். அப்ப அந்த காலத்துல ஹார்லிக்ஸ் பாட்டில கண்ணாடி பாட்டில தான் வரும். தேங்காய் எண்ணெயை ஊற்றி தேங்காய் எண்ணெயை தடவிட்டு இருக்கிறார். தாய்க்கும் மகனுக்கு ஒரு சின்ன தகராறு. தாய் மேல எண்ணெய் பாட்டில தூக்கி எரிஞ்சிட்டான். அது தாய் மேல பட்டு கீழே விழுந்து சுக்குநூறாக நொறுக்கி விட்டது. உடனே இந்த தாய் என்ன சொன்னா தெரியுமா மகனை பார்த்து, இந்த பாட்டில் மாதிரி நீ நீ நொறுக்கி சாவுன்ட்டார். அந்த துவா கபூலாகுவதற்கு வருஷமோ மாதமோ வாரங்களோ நாட்களோ ஆகவில்லை. காலையில ஸ்கூலுக்கு போனா மதியம் பஸ்ல ஏறினா முன்னால விழுந்தா பின் சக்கரை ஏறி இறங்கி சுக்கு நூறா போயிட்டான். அப்ப எதற்காக நாம் சொல்லுகின்றோம், பெற்றோருடைய துவா இருக்கிற அதற்கும் அல்லாவிற்கும் இடையில எந்த திரையும் கிடையாது. அல்லாஹ் அதை உடனடியாக கபூல் செய்து கொள்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக இத்திஹாஃபுல் ஹியரா அப்படிங்கிற ஹதீஸ் நூல்ல பதிவு செய்யப்படுது பாருங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. லா ததுலு அலா அவுலாதிக்கும். அரபு இலக்கணத்துல அலாங்கிற வார்த்தை வந்து பாதகத்தை காட்டும், லீ அப்படிங்கிற வார்த்தை சாதகத்தை காட்டும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அலா அவுலாதிக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு எதிராக பாதகமாக நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். அயுவாஃபிக இஜாபத்து மினல்லாஹி அஸ்ஸ வஜல். நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரம் அல்லாஹ்வினால் பதிலளிக்கக்கூடிய நேரமாக இருந்தால் உங்கள் துவா கபூல் ஆகும். உங்களுக்கு முன்னாலே உங்க மகனோ மகளோ மரித்து விடுவார்கள், இறந்து விடுவார்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வேலை நாடுகள்ல என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைங்க சேட்டை பண்ணா கோபத்துல பெற்றோர்கள் சொல்லுவாங்களா, நீ ஒரு டாக்டரா போ, ஒரு இன்ஜினியரா போ, கோபத்துல சொல்றது. நம்ம டாக்டர் படிச்சாலும் நீ நாசமா போன்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சமீபத்துல கூட பாருங்க, மூன்று மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கார் விபத்திலே அநியாயமாக இறந்தார்கள். போன வாரம் நடந்த கதை. பெற்றோர்கள் என்ன சாபமிட்டார்களோ அதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால குழந்தைகளுக்கு எதிராக என்றைக்குமே நல்ல வார்த்தைகளை தான் சொல்ல வேண்டுமே தவிர மோசமான வார்த்தைகளை சொன்னாலும் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். யாரெல்லாம் இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், என் துவாவை நீ கபூல் செஞ்சிடாத அப்படின்னு நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதுல ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மூன்று சாராருடைய துவாவை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். மூன்று சாரார், அது யாரு அப்படின்னா, ஒருத்தர் வந்து தஅவத்துல் வாலித், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை. இப்ப நான் என் பிள்ளைகளுக்கு, நீங்க உங்க பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். ரெண்டாவது தஅவத்துல் முசாஃபிர். முசாஃபிர்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் முசாஃபிர், பேட்டையிலிருந்து வந்திருக்கிறேன், பிரயாணம் செஞ்சு வந்திருக்கிறேன். முசாஃபிர்னா என்ன? முசாஃபிர்னா துட்டு போடுறாங்க. முசாஃபிர்னா என்ன அர்த்தம்? பயணம் செய்யக்கூடியவன் அர்த்தம். அப்ப அந்த முசாஃபிர், இப்ப நான் கள்ளக்குறிச்சிக்கு பயானுக்கு வரேன், யாரெல்லாம் என் பயணத்தை லேசாக்கி, என் பயணத்தில் இடையூறு இல்லாமல் ஆக்கிவிடு, நான் போன காரியத்தை எனக்கு வெற்றி ஆக்கித்தா, என்னுடைய பேச்சை உயிருள்ள பேச்சாக நீ ஆக்கிவிடு, துவா செஞ்சுட்டு வந்த அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வான். மூன்றாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஅவத்துல் மதுலூம், அநீதம் செய்யப்பட்டவனின் பிரார்த்தனை. ரோட்ல போகும்போது அநியாயமா ஒருத்தனை அடிக்கிறான், நீ நாசமா போயிருவாங்கிறான், நம்ம நாசமா போயிருவோம். அதனால யாரும் யாருக்கும் எந்த அநீதமும் செய்வது கூட. இந்த மூவருடைய துவாவில ரசூலுல்லாஹ் முதலாவதாக சொல்வது தஅவத்துல் வாலித், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய துவா என்று சொன்னார். அருமையான தாய்மார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல ஏழாவது அதிகாயம் சூரத்துல் அஅராஃப்ல ஐம்பத்தெட்டாவது வசனத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார். எண்ணி பார்க்க வேண்டும், குர்ஆனை திறந்து பாருங்க. ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வல் பலது தய்யிபு யஹ்ருஜு நபாத்துஹு பி இத்னி ரப்பிஹி வல்லதி ஹபுஸ லா யஹ்ருஜு இல்லா நகிதா. அற்புதமான வரிகள். வேளாண்மை சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகின்றார். இந்த பூமி இருக்கிற ரெண்டு ரெண்டு வகை, ஒன்று நல்ல நிலம், இரண்டாவது கெட்ட நிலம். நல்ல நிலத்தில் தான் நல்ல பயிர்கள் விளையும். நெல் போட்டா வரும், கத்திரிக்காய் போட்டா வரும், வெண்டைக்காய் போட்டா வரும் நல்ல பூமியில. ஆனா கெட்ட பூமியில நெல்லை போட்டாலும் வராது, கத்திரிக்காய் போட்டாலும் வராது, பூசணிக்காய் போட்டாலும் வராது. அதுல வர்றதுல கஞ்சா மட்டும்தான் வரும். எதுல? கெட்ட பூமியில. இப்படின்னு வேளாண்மை சம்பந்தமாக இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றார். முஃபஸ்ஸீர்கள் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கிறாங்கன்னா, நல்ல பூமி என்று சொன்னால் நல்ல பெற்றோர்கள், கெட்ட பூமி என்றால் கெட்ட பெற்றோர்கள். தாயும் தந்தையும் கணவனும் மனைவியும் நல்லவர்களாக இருந்தால் பிறக்கின்ற குழந்தையும் நல்ல குழந்தையாகத்தான் பிறக்கும். ரெண்டு பேரும் அந்த நல்ல நல்லவர்களாக இல்லை என்றால் பிறக்கின்ற குழந்தை வலியுல்லாமமாக பிறக்கும், சைத்தானாத்தான் பிறக்கும். அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுவதாக முஃபஸ்ஸீர்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் மனைவி ஹாஜரம்மா அவர்களுக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. மனம் தளரல, அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தொண்ணூறு வயசு ஆயிட்டு, அவங்க மனைவிக்கு எண்பது வயசு ஆயிட்டு. இப்பெல்லாம் நம்ம அந்த வயசுல உயிர் வாழ்வது கேள்விக்குறி. கபர்ஸ்தானுக்கு போயிருப்போம் தொண்ணூறு வயசுல எண்பது வயசுல. அந்த வயசுலையும் மனம் தளராமல் அல்லாஹ் நாடினால் குழந்தையை தருவான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் துவா செய்றாங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறார்கள். அத்தாவுக்கு வயசு தொண்ணூறு, அம்மாவுக்கு வயசு எண்பது, குழந்தை பிறக்கிறார். அப்ப அந்த குழந்தை மேல எவ்வளவு பாசமா இருக்கும். இப்ப அந்த குழந்தை நடக்கும் பருவத்தை அடைகின்ற பொழுது நமக்கெல்லாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு பார்க்கிறாங்க. தன்னுடைய மகனை தன் கையினாலே அறுத்து அல்லாஹ்விற்கு பலியிடுமாறு ஒரு கனவை காக்கின்றார்கள். உடனே என்ன செஞ்சாங்கன்னா மகனை கூப்பிட்டாங்க. மகன்கிட்ட சொல்றாங்க பாருங்க, குர்ஆன்ல வந்து முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் பதிவு செய்கின்றார். யா புனைய, என் செல்ல மகனே, இன்னி அராஃபில் மனாமி, கனவில் நான் பார்த்தேன், அன்னி அறுபகுக்க, உன்னை என் கையால் அறுப்பதை போன்று நான் பார்த்தேன், நீ யோசிச்சு ஒரு முடிவை சொல் அப்படின்னு கேட்கிறாங்க. அது மகன் என்ன செஞ்சார் தெரியுமா? யோசிக்கலாம் வேணாம், நீங்க ஒரு நபி, நபி பார்த்த கனவு நூற்றுக்கு நூறு உண்மையாகத்தான் இருக்கும். நபிமார்கள் அல்லாத நாம பார்க்கிற கனவு அது பலிக்கவும் செய்யலாம், பலிக்காம இருக்கலாம். ஆனா நபிமார்களை பொறுத்த மட்டிலும் அவர்கள் காண்கின்ற கனவு நூற்றுக்கு நூறு சதவீதம் அது உண்மையாகத்தான் இருக்கும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயில் என்ன சொன்னார் தெரியுமா? யா அபத்தி அல் மா தூமர், அல்லாஹ் உங்களுக்கு எதை ஏவினானோ அதை நீங்கள் முழுமையாக செய்து விடுங்கள். என்னைய கூட்டு போய் நீங்க அறுத்து பலியிடுங்க. சதஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், மறுமை நாள் ஆகிரத்தில் பொறுமையாளர்களின் கூட்டத்தில் என்னை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு யார் சொன்னா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இந்த வார்த்தை இப்ப நம்ம பையனை கூப்பிட்டு, டேய் உன்னை அறுக்கிற மாதிரி கனவு கண்டா வாடா, உன்னைய கூட்டு போய் அறுக்கணும், உங்க அம்மாவை கூட்டு போய் அறுத்துருவான் இப்போ உள்ள பையனா இருந்தா. ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்லல, நீங்க கூட்டு போய் அறுத்துருங்க, பொறுமையாளர்களை என்னை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மகன் எப்படி சொன்னானா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, ஆயிரம் ஆண்டுகளில் ஐம்பது ஆண்டுகளை தவிர. குர்ஆன்ல வந்து எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு, கழித்தலுக்கு இது ஆதாரம். ஆயிரத்தில் ஐம்பதை தவிர என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் அவர் நபியாக வாழ்ந்து கிட்டத்தட்ட ஒன்பது நூற்றாண்டுகள் உழைப்பு செய்து அவர் சம்பாதிச்ச பூமிகள் எத்தனை பேர் தெரியுமா? வெறும் எழுபத்தி ரெண்டு பேர். ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. அந்த எழுபத்தி ரெண்டு பேர்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியும் கிடையாது, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனும் கிடையாது. பெரிய கை சேதம், வெள்ளப்பிரளயம் ஏற்படுகிறது. கப்பல்ல போயிட்டு இருக்கிறாங்க. மகன் ஒரு மரத்தை பிடித்துக் கொண்டு நிற்கின்றான். மகனே கப்பல்ல ஏறுடான்றார். நீங்க பார்த்துட்டு போங்க வாப்பா அப்படின்னு டாட்டா காமிச்சிட்டான். வெள்ளம் வந்தால் இதை விட உயரமான மலையில் நான் ஏறிக்கொள்வேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆல பைனஹுமா அல் மௌஜு ஃபகான மினல் முகரகீன். அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு அலை வந்தது, அவன் மூழ்கடிக்கப்பட்டோரை ஆகிவிட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் கூட்டு போய் அருகண்டாரு, இவரை கூட்டு வரமாட்டேன்டாரு. ரெண்டும் பையன்தான். என்ன வித்தியாசம்? அங்க வளர்ப்பு நல்ல வளர்ப்பு, இங்க மோசமான வளர்ப்புன்னு சொல்ல முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி இஸ்லாத்திற்கு வரவில்லை. அவங்க கெட்ட கொள்கையை இருந்த காரணத்தினால் நூலை போல் சேலை, தாயை போல் பிள்ளை அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க. தாயை மாதிரியே அவரும் காபிராக ஆகிவிட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையான தாய்மார்களே, ஒரே ஒரு செய்தி, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்து விட்டது. ஒரே ஒரு செய்தியை பாருங்க, மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலேயும் இந்த துவாவை நீங்க கட்டாயம் ஓதணும். ஏன் அப்படின்னா, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வேலூர் பாக்கியாத்துல நாங்க ஓதும்போது எங்க உஸ்தாது அப்பவே சொல்லி காட்டினாங்க, இந்த துவாவை ஓதுங்கண்டு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் அந்த துவாவை தொழுகையிலையும் சரிதான், தொழுகை பின்னாடியும் சரிதான், எப்பெல்லாம் சுன்னத்தை நபில் தொழுகின்றோமோ அந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டே இருக்கின்றோம். நீங்களும் ஓத வேண்டும் என்று ஆதரவு வைக்கின்றோம். திருக்குர்ஆன்ல இருபத்தைந்தாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அஅயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அற்புதமான ஒரு வசனம். இறைவா, எங்கள் சந்ததிகளிலிருந்து, எங்கள் ஜோடிகளில் இருந்து, ஆண்கள் ஓதுனா மனைவி, மனைவி ஓதுனா கணவர். அப்ப எங்கள் கணவன்மார்கள், எங்கள் மனைவிமார்கள், எங்கள் சந்ததிகளை எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக நீ ஆக்கிவிடு, கண்குளிர்ச்சியாக நீ ஆக்கிவிடு. கண்குளிர்ச்சினா என்ன அர்த்தம்? உங்க பயானம் முடிச்சிட்டு நீங்க வீட்டுக்கு போறீங்க, உங்க கணவன்மார்கள் உங்கள் பிள்ளைகள் குர்ஆனை திறந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க ஒப்பாரி வச்சு அழுவீங்க.
அப்படியே சந்தோஷத்துல கண்கள்ல இருந்து தண்ணீர் வரும். கண்கள்ல இருந்து வரக்கூடிய கண்ணீர் இருக்குத, துக்கத்திலும் கண்ணீர் வரும், சந்தோஷத்திலும் கண்ணீர் வரும். ஆனா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு மௌத்து வீட்டுக்கு போற அழுகுறோம், அந்த கண்ணீரை பாருங்க சூடா இருக்கும். ஆனா சந்தோஷத்துல வரக்கூடிய கண்ணீரை பாருங்க குளிர்ச்சியாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றார், எங்கள் கணவன்மார்களை, எங்கள் மனைவிமார்களை, எங்கள் குழந்தை செல்வங்களை நாங்கள் பாரிக்கின்ற பொழுது துக்கத்தால் நாங்கள் அழுவது கூடாது, மகிழ்ச்சியால் சந்தோஷத்தால் நாங்கள் அழுக வேண்டும். அதனால் எங்கள் கண்களிலே குளிர்ச்சியான கண்ணீர் வெளியாக வேண்டும் என்று நல்லடியார்கள் பிரார்த்தனை செய்வார்கள். வைபாது ரஹ்மானில் லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா. நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் தொடர்ந்து பேசும் பொழுது கடைசியாக இந்த வார்த்தையை சொல்வார், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்களையும் எங்கள் மனைவி கணவன்மார்களையும் எங்கள் சந்ததிகளையும் முத்தகீன்களுக்கு முன்னோடியாக நீ ஆக்கி வைத்து விடு என்று துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆன்ல இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்துல இந்த துவா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துவாக்களை எல்லாம் நாம் ஓத வேண்டும். இங்கு வந்தவர்கள் வராதவர்களுக்கு இங்கு கேட்ட செய்திகளை நாம் எடுத்துரைக்க வேண்டும். அடுத்தடுத்த மாதங்கள்ல இந்த மாதிரி கூட்டம் நடக்கும்போது எந்த ஆலிம்கள் பேசினாலும் கூட வா நம்ம போவோம், ஒரு செய்தியாவது நம்ம காது கொடுத்து கேட்போம், நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவோம். இந்த கல்லிடை உலமாக்கல் சபை இன்னும் வளர வேண்டும், இன்னும் அதிகமான சேவைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன்.